Modi என்ன செஞ்சாரு?
Modi என்ன செஞ்சாரு?
தமிழ்நாட்டுக்கு Modi என்ன செஞ்சாரு?
ராமநாதபுரத்துக்கு Modi என்ன செஞ்சாரு?
மீனவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த மூக்கையூரில் நூற்றி இருபத்தி எட்டு கோடியில் மீன்பிடி துறைமுகமும், தொண்டியில் நூற்றி இருபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் ஒருங்கிணைந்த கடற்பாசி பூங்கா அமைக்க அடிக்கல் நாட்டப்பட்டது.
பதினோரு லட்சம் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய், எண்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூறு லட்சம் ரூபாய்க்கு பயிர் காப்பீடு. ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் இருபத்தைந்தாயிரத்து முன்னூற்று எழுபது வீடுகள் மற்றும் ஒன்று புள்ளி மூன்று லட்சத்திற்கும் அதிகமானோருக்கு மருத்துவ காப்பீடும் வழங்கப்பட்டுள்ளது.
நம் பிரதமர் அயோத்தியில் ராமர் கோயிலில் பிராண பிரதிஷ்டை செய்யும் முன்பு ராமர் வழிபட்ட ராமேஸ்வரம் தனுஷ்கோடி வந்து வழிபட்டு ராமநாதபுரத்துக்கு மேலும் பெருமையை சேர்த்தார்.
Modi அவர்கள் தமிழகத்திற்கு ஒன்றும் செய்யவில்லை என்று பொய்யை பரப்பும் அனைவருக்கும் இந்த வீடியோவை பகிரவும். மேலும் ராமநாதபுரத்தை சேர்ந்தவர்களை கமெண்டில் டேக் செய்யவும்.